சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
என்ன பொம்பளையோ இவ, காலங்காத்தால வீடை பெருக்கிட்டு இருந்தா. அந்த ஆளை போனவ தான். சரி உடனே வந்துருவான்னு நானும் விட்டுட்டேன். பையன் வந்து பசிக்குன்னு கேட்கான். எங்கதான் இவ ஊர் சோவாருவாளோ தெரியல. இவளை கட்டிக்கிட்டு நான் தான் பாடா படியேன்.
என்னங்க என்னங்க?
ஏட்டி நில்லு.
ஏங்க நான் நிற்கிறதுக்கெல்லாம் வரல, சொல்லியதை மட்டும் காதில் நல்லா வாங்கிக்கிடுங்க. ஒரு கிளாஸ் நல்லா டீ போடுங்க, நல்லா சுட சுட டிகாசன் நிறைய போட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வாங்க. என்ன, நான் பெட்டில் உட்காந்துருக்கேன்.
ஆமா, உனக்கு டீ போடுறதுக்கு தான் நான் அடுப்பங்கரைக்கு வந்தேன்னு நினப்போ உனக்கு மனசுல.
ஒரு டீ தானே கேட்டேன், ஒரு டீ கூட பொண்டாட்டிக்கு வச்சு தர மாட்டீங்களா?
ஏம்மா, வீட்டுல இருக்கிறவங்க வேலை செய்யறவங்க அசதியா இருக்குன்னு கேட்டா வச்சு தரலாம், தப்பு கிடையாது. நீ ஊர் ஊரா சோவாரிட்டு வருவ, உனக்கு இங்க டீ போட்டு தராவளோ?
ஏங்க நான் ஒன்றும் ஊர் சோவார போலங்க.
ஆ பார்த்தனே, காலங்காத்தால வந்து வீட்டை பெருக்கியேன்னு பெருக்கிட்டு கிடந்தா. அந்த ஆளு எங்க மாயமா மறைஞ்சு போனாலோ தெரியல. சாயந்தரம் தான் திரும்பி வர. அப்ப இதுக்கு பேர் என்ன? எங்க போய் ஊர் சுத்திட்டு வாரேன்னு சொல்லு ஒழுங்கா.
ஏங்க அது ஒரு கதையாயிட்டு.
அப்படி என்ன கதை? வீட்டுக்கு கூட திரும்பி வர முடியாத அளவுக்கு கதை சொல்லு, நான் கேட்கேன்.
இந்த மனுஷர் வேற கோவமாக கிடக்காரு. நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னா அவ்வளோதான், வீட்டை விட்டே போன்னு துரத்தி விடுவார். சரி உண்மையவே சொல்லிடுவோம். அது வந்துங்க.
எப்ப மேல என்ன படமா காட்டியாவ மேல பாத்துட்டு இருக்க?
கூறுகெட்ட மனுஷா, ஃப்ளாஷ்பேக்னா மேலே தான் பார்க்கணும், நீரும் பாரும். இதுதாங்க நடந்து. நான் இங்கே நொந்து போய் வந்திருக்கேன், உங்களுக்கு சிரிப்பு வேண்டி கிடக்கோ?
ஆமா, நீ பண்ணியதுக்கு தானே உனக்கு கிடைச்சது. ஓசில ஏதாவது தாராவன்னு எங்கேயும் அலையாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உன்கிட்ட பணம் இருந்தா குடிக்கணும், அப்படி இல்லைன்னா வந்துடணும். பெரிய பொண்ணு உனக்கு நல்ல பாடம்லாம் சொல்லி கொடுத்துருக்கா.
அவளை பற்றி பேசுகிற வேலையே என்கிட்ட வேண்டாம். அவகிட்ட இனிமேல் நான் பேசவே போகிறதில்ல.
இத பல தடவை உன்கிட்ட கேட்டுட்டேன்டி, இப்படிதான் சொல்லியா திரும்ப சேர்ந்துறியா?
இந்த தடவை என்ன ஆனாலும் சேர மாட்டேன் பாருங்க.
ஐயோ ஐயோ.
பாட்டி ஃபோன் பண்றாவ. ஹலோ, சொல்லுங்க பாட்டி.
தம்பி, பேச முடியுமா? வேலையில் இருக்கியோ?
சொல்லுங்க பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ரூம்ல தான் இருக்கேன். சைட்டோட டீட்டெயில்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருந்தா அதான் பார்த்துட்டு இருக்கேன். சொல்லுங்க.
ஐயா, புள்ள வீட்டில் பேசியிருந்தேன் பார்த்துக்க. நாளைக்கு நாள் நல்லா இருக்கு, பூ வச்சிருவோமான்னு கேட்டேன். அவியலும் சரின்னு சொல்லிட்டாவ. நாளைக்கு ஒரு 10 மணி போல் காலையில் போய் பூ வச்சுட்டு வந்துடுவோம் என்னையா? ஹலோ தம்பி, கேட்குதால?
ஆ கேக்குது பாட்டி.
உனக்கு சந்தோஷம் தானையா நாளைக்கு வைக்கிறதுல?
ஆமா பாட்டி, சந்தோஷம்தான்.
அப்போ சரியா, நீ இன்னைக்கு நேரத்தோடி கொஞ்சம் வீட்டுக்கு வந்துறியா? பொண்ணு வீட்டுக்கு கொஞ்சம் பூ தட்டு பழம்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. சாயந்தரம் போய் நீயும் நானும் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி பாட்டி, வந்துறியேன்.
ஆ சரிம்மா, வைக்கேன்.
ஆ ஆ, நாளைக்கு நேரத்துக்குலாம் எனக்கு அவ தான் உறுதி செஞ்சிருப்பாவ. ஆமா பாட்டி எல்லாத்தையும் சொன்னாவ, பொண்ணு பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே. <laughs> நாளைக்கு அவங்க கிட்டயே போய் கேட்டுற வேண்டிதான். எப்படா வெடியோன்னு இருக்கு.
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேரி முழு பௌர்ணமி. சொக்கனுக்கே ஆசை வரும் என் அழகு என் கண்மணி. தை மாசம் தேதி குறிக்கவா தடம் கேள்வி கேட்குது. ஓரஞ்சுல ஊஞ்சலாடவே வந்த கயிறு ஏங்கி வாடுது.
அடக்கடவுளே, இன்னைக்கு இப்படியா கூத்து நடந்துச்சு வனிதாக்கு? ஆமாக்கா, அப்புறம் எல்லா இடத்துலையும் இப்படியே பண்ணிட்டு இருக்க கூடாதுல்ல, அதான் விட்டுட்டு வந்துட்டேன். என்ன இருந்தாலும் பாவம் டி, இப்படி விட்டுட்டு வந்திருக்க கூடாதுல்ல நீ. அது சரிதான், நம்மளும் பல இடத்துல இப்படி சொல்லியாச்சு, இப்படி நடந்துக்கிடுங்க, இப்படி இருக்காது ஏன்னு கேட்கணும்ல. என்னைக்காவது பட்டாதான் திருந்துவாவன்னு தான் விட்டுட்டு வந்துட்டேன்.
எத்தே, என்னதான் இருந்தாலும் வனிதாத்த பாவம் போல நின்றுப்பாவெல்லாம் அங்க.
ஏடி, நீ புத்தகத்தை திறந்து வச்சுட்டு படிக்காம நாங்க பேசிய கதையவா கவனிச்சிட்டு இருந்தா? சரசக்கா. ஆ என்ன டீ? புள்ளைய படிக்க விடணும், அதை விட்டுவிட்டு நம்ம எல்லாம் சுற்றி உட்காந்து கதை பேசினா புள்ள கதையை தான் கவனிக்கும். ஆ இது நல்லா இருக்கே. நாங்கள் இப்போ ஒரு 5-10 நிமிஷத்துல கிளம்பிரியோம், அதுக்கப்புறம் உட்காந்து படிப்பாவ. என்னம்மா?
அத்தை தான் எப்பயும் கரெக்டாக பேசுவாவ. அம்மைக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியாது. அம்மை எப்பவும் என்ன நடந்தாலும் நீ படிச்சுக்கிட்டே கடை அப்படின்னு சொல்லுவா. எப்படித்தான் முடியும்?
உங்கள் அம்மா எப்பயுமே அப்படித்தான், விடுமக்கா. ஹலோ சொல்லு செல்வி. ஏக்கா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் போட்டாவ, நாளைக்கே பூ வச்சிடலாம், நல்லா நல்லா இருக்குன்னு சொன்னாவக்கா. அப்படியாட்டி, ரொம்ப சந்தோஷம். எத்தனை பேர் வாராவ என்ன ஏதுன்னுலாம் கேட்டியா? ஆ கேட்டேன்க்கா, ஒரு 4-5 பேர் தான் வருவோம், பூ வைக்கிறதுக்கு தானே, பிறகு பட்டு கட்டியதுக்கும் கல்யாணத்துக்கும் தான் நிறைய ஆட்கள் வரும் அப்படின்னு சொன்னாவ. அப்படியா, சரிடி. அப்போ அந்த 5 பேருக்கும் சாப்பாடு வெளியே சொல்லணுமா இல்லை நம்மளே பொங்கிருவோமா? எப்படி செஞ்சாலும் சரிதான். நான் வீட்டுக்கிட்டே தான் வந்துட்டுருக்கேன், இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன், கலந்து பேசிக்கிடலாம் என்ன? ஆ சரிடி வா. உங்கள் 2 பேர்த்துக்கும் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னதுக்கா?
என் தங்கச்சி மாவ லித்தியா இருக்காளா, அவளுக்கு நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பூ வைக்கிறதுக்காக வாராவம்மா. அதை சொல்லதுக்கு தான் என் தங்கச்சி வாரா இங்கே. இனி தான் ஒவ்வொரு வீடாக சொல்லணும். நீங்கள் இங்கேயே இருந்தியல்ல, அதனால் உங்ககிட்டயே முதல்ல சொல்லிடுறேன் என்ன?
ஏம்மா, லித்தியா காலுக்கா சொல்லவே இல்லை.
ஆமாட்டி, அக்காளுக்கு தான். நாளைக்கு காலேஜுக்கு லீவ் சொல்லிடு என்ன?
ஆ சரிம்மா.
அடடே, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு எத்தனை மணி போலக்கா ஆரம்பிக்கும்? அது என்ன ஏதுன்னு இன்னும் விவரம் தெரியல பார்த்துக்க. செல்வி இப்போ வந்துருவா, அவட்ட கேட்டுக்கிடுவேன் என்ன? ஆ சரிக்கா. ஏக்கா, அண்ணா வந்துட்டா என் தங்கச்சி. மக்களே, நீயும் இங்கே தான் இருக்கியா?
ஆமா சித்தி.
பெரிய பொண்ணு பரமேசு நாளைக்கு என் பிள்ளைக்கு பூ வைக்கிறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாராவ. ரெண்டு பேரும் அவசியம் வந்து கலந்துக்கிடணும் என்ன? எக்கோ நீங்கள்லாம் லேட்டு, இப்போதான் சரசக்கா எங்களுக்கு சொன்னாவ. அப்படியா? எனக்கு முந்தி அக்கா சொல்லிட்டாலோ? வீட்டுக்கு வந்து சொல்லலை, சும்மா பார்த்த இடத்துல சொல்கிறேன்னு தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்கம்மா. இப்போதான் அவிய வீட்டிலேருந்தே ஃபோன் போட்டு சொன்னாவ. அதான் பொழுது சாஞ்சிட்டுல, அதான் இனி ஒவ்வொரு வீடாக போகிறக்கு நேரம் ஆயிரும் பத்தியா. நீங்கள் இங்கே இருந்தோன்னு நான் இப்படியே சொல்லிடுறேன் என்னம்மா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. சரிம்மா, நாளைக்கு 10 மணி போல் எல்லாம் வீட்டுக்கு வந்துருங்க என்ன? ஆ ஆட்டுக்கா. ஏட்டி எத்தனை பேரை கூப்பிடலான் இருக்க நீ? சும்மா பூ தானக்கா வைக்கும், அதனால் நம்ம வீடு, அது போக பெரிய பொண்ணு பரமேசு ராணி அக்காவுக்கு சொல்லுவோம், அப்புறம் வனிதாவுக்கு சொல்லுவோம், அப்புறம் சந்திரா அக்கா இருக்க அவியெல்லாம் அவியலுக்கு சொல்லுவோம், போதும். பிறவி நீ நம்ம பட்டு கட்டி கல்யாணம் நடத்துறதுக்கு தான் 6 மாதம் கிடக்குல, அப்போ எல்லாத்துக்கும் சொல்லிக்கிடுவோம் என்னக்கா? ஆ சரி டி. அப்போ அப்படி பார்த்தாலும் இன்னொரு 3 வீடுக்கு சொல்லணும்ல. சரிப்பா போய் சொல்லுவோம். ஏட்டி என்ன துணி எடுத்து வைக்கணுமோ எடுத்து வச்சுக்க, அப்புறம் காலையில் அதை காணலை இதை காணலை, நான் அதைத்தான் போடுவேன் இதைத்தான் போடுவேன்னு சலம்பிட்டு கிடந்தானா அடி உழுவும் பார்த்துக்க.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிடியே. ஏட்டி அக்கா எங்கே போனா? லித்தியாக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாமா.
அப்படியா, அங்கே கிடக்காளா? சரி, பாத்திரத்தை கொஞ்சம் விளக்கி வைக்க சொன்னனே, விளக்கி வச்சியா?
ஆ அதெல்லாம் அப்பவே விளக்கி வச்சிட்டேம்மா.
ஏக்கா சந்திராக்கா.
எம்மா உங்களை யாரோ கூப்பிடிய மாதிரியே கேக்குமா?
ஆமாட்டி, எனக்கும் கேட்டுச்சு, யாருன்னு தெரியலையே. ஏக்கா. ஆ வாங்கக்கா, உள்ளதான் நிக்கேன். அடடே சரசக்கா செல்வி அக்கா, வாங்க வாங்க உட்காருங்க. இல்லைக்கா இருக்கட்டும், ஒரு விஷயம் சொல்றதுக்கு தான் வந்தோம். அட பரவாயில்லக்கா, உட்காந்து பேசுவோம் வாங்க. செத்த இருந்துக்கிடுங்கக்கா, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயா பரவாயில்லக்கா இருக்கட்டும். நாளைக்கு லித்தியாளுக்கு பூ வைக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாராவ. நாளைக்கு 10 மணி போல் வாரேன்னு சொல்லியிருக்காவக்கா காலையில். நீங்கள் நிச்சயம் வரணும் என்ன? வரும்போது ஸ்வேதாவையும் கீர்த்தியும் கூட்டிகிட்டு வந்துருங்க. அடடே அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கியேக்கா, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வாரேன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு. ரொம்ப சந்தோஷம்க்கா. அக்கா ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கிடுங்க, காப்பி போட்டுட்டு உடனே எடுத்துகிட்டு வரேன். வேண்டாம் சந்திரா, இன்னும் பல வீட்டுக்கு சொல்ல வேண்டி கிடக்கு. உன் வீட்டுக்கு தான் சொல்ல வந்திருக்கோம், இனிதான் ஒவ்வொரு ஆளாக சொல்லணும்ல, நேராயிரும். இப்போவே பொழுது சாஞ்சிட்டு பார்த்தியா? இன்னொரு நாள் பொறுமையாக வந்து ஆறாமற குடிக்கும் என்ன? ஆ சரிக்கா.
வனிதா, ஏம்மா வனிதா. ஏக்கா, நம்ம வந்து நிற்கிறது கூட தெரியாம வனிதாவை பாருங்களா, ஃபோனில் என்னமோ அப்படி பார்த்துட்டு கிடக்கா. அதான் பாரு செல்வி. ஏ வனிதா.
ஏக்கா வாங்க, எப்போ வந்திய?
நாங்கள் ரொம்ப நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டே கிடந்த வனிதா, நீ தான் பார்க்கவே மாட்டேன்ட்டா. அப்படி அந்த ஃபோனில் என்னத்தை தான் பார்க்கா?
அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த ஃபோனில் சாரா ஸ்டோரின்னு ஒரு சேனல் உண்டு பார்த்துக்கோங்க. அந்த பிள்ளை போடிய வீடியோலாம் அழகாக இருக்குமா, அதான் விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. அது உத்து கவனிச்சிட்டு கிடந்தல்ல, அதனால நீங்கள் கொடுத்த சத்தம் காதுலயே விழுகலை.
சரியா போச்சு போ. அப்படி ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யார் வந்து என்ன எடுத்தாலும் பரவாயில்ல போலயே.
<laughs> ஐயோ, நான் ஒருத்தி நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். வாங்கக்கா வந்து உட்காருங்க.
இல்லைம்மா, நாங்கள் ஒரு விஷயம் சொல்லியதுக்காக தான் வந்தோம். நாளைக்கு என் தங்கச்சி மொபைல் லித்தியா இருக்கால்ல, அவளுக்கு பொண்ணு பார்க்க வராவட்டி, பூ வைக்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாராவ. அதனால 10 மணி போல் வந்துரு என்ன.
அப்படியாக்கா? சரி சரிக்கா, நாளைக்கு வந்துடுங்க என்ன.
ஆ சரிம்மா.
செத்த உட்காருங்கக்கா, பிறவு போவியலாமா?
இல்லைம்மா, இன்னும் வீடுகளுக்கெல்லாம் சொல்ல போகணும்ல, ஆல்ரெடி நேரம் ஆயிட்டு பத்தியா, அதனால போயிட்டு வரோம் என்ன.
ஆ சரிக்கா, பக்கத்தில் ஒரு விஷயமா போயிட்டு வரேன். அம்மா வர வரைக்கும் கதவை சாத்திட்டு கடை என்னம்மா?
ஆ சரிம்மா. ஏட்டி ராணி எங்கேயும் கிளம்பிட்டா போல் இருக்கே. ராணி.
ஆ வாங்கக்கா.
எங்கேயும் வெளியே போகிறத தடுத்துட்டோமோக்கா?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க.
ராணி, நாளைக்கு லித்தியா இருக்கால்ல, அவளுக்கு பொண்ணு பார்க்க வராவ, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பூ வைக்க வாராவ. நாளைக்கு 10 மணி போல் வந்துடு ராணி.
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம், வந்துடுறேன். இதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வரணுமா என்ன? ஒரு ஃபோன் போட்டு சொன்னால் வந்துட மாட்டேனா?
என்னதான் இருந்தாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்லக்கா, நேரில் வந்து சொல்லணும்ல, அதான்.
சரிக்கா, கண்டிப்பாக வந்துடுறேன். வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க.
இல்லை ராணி, பிறவு நான் பொறுமையாக வாரேன், வேலை கிடக்கு.
ஆ சரிக்கா. Copy constructor. It is used to create a copy of an already existing object of a class type. The name of the constructor must be as. ஏல ஏல சங்கரு, இடி படிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, தூர போ. The constructor function can be overloaded. ஏல என்னைக்குமே புக் எடுக்க மாட்டேன், இன்னைக்கு என்ன அதிசயமா இருக்கு? எப்பா நீ படிக்கும் போது இருந்த கம்ப்யூட்டர் டீச்சர்லாம் போயிட்டாவ, இப்போ புது டீச்சர் படிக்காம வந்தா அடி வெளுத்து போடுவாவ தெரியுமா? நாளைக்கு டெஸ்டா உனக்கு? ஆமாட்டி, நினைச்சாலே அப்படியே படபடபடன்னு இதையெல்லாம் துடுக்கி, அதான் சரி எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏ மெண்டலு, நாளைக்கு தான் நம்ம சித்தி வீட்டுக்கு போகணும்ல, அப்புறம் எதுக்கு படிச்சுட்டு கிடக்கா? சித்தி வீட்டுக்கு போகணுமா? ஏன்? நாளைக்கு நம்ம லித்தியாக்காவுக்கு பொண்ணு பார்க்க வராவலாம், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பூ வைக்க வராவ நாளைக்கு. எப்ப என்ன சொல்லியா? நம்ம அக்காக்கா? உண்மைதான் சொல்லியா? உனக்கு நல்லா தெரியுமா? தெரியல, நீ பழைய இடத்துல இருந்து வரதுக்கு முந்தி தான் சித்தி வீட்டுக்கு வந்தாவ. சித்தி அம்மா எல்லாரும் பேசிட்டு இருந்ததை நானும் தான் கேட்டேன். அப்ப நான் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாமா? போக வேண்டாம்னு தான் நினைக்கேன். அம்மா எனக்கெல்லாம் லீவ் சொல்ல சொல்லிட்டா காலேஜ்ல, நான் சொல்லிட்டேன். போட்டு ஜாலி. ஆ ஏல அறிவு கெட்ட நாயே, புத்தகத்தை தூக்கி இப்படி மூஞ்சில விட்டெறிகிற படிப்பு வருமால உனக்கு? ஏ போட்டி, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வர வேண்டாம். இவ்வளோ நேரம் வரணும் கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு எப்படியும் அடியிலேருந்து தப்பிக்கணுமே, பரீட்சை எழுதிடணுமே ஒழுங்கான்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதான் நாளைக்கு நம்ம சித்தி வீட்டுக்கு போறோம்ல, நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேனே, அப்புறம் என்ன? அதுக்குன்னு இப்படிதான் புக்கை தூக்கி வீசுவியா? நான் புத்தகத்தை வீசும்போது நீ தான் குறுக்கால உட்காந்துருந்த, அதுக்கு நான் என்ன செய்ய? சரி, என் புக்கை ஒழுங்கா எடுத்துட்டு போய் என் ரூம்ல வச்சிரு என்ன, நான் விளையாட போறேன், அம்மா வந்து சொல்லிடு. லா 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 லா, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு போட போறேன். ஆமா, இவனுக்கு கொண்டு போய் புக்கை ரூம்ல வேற வைப்பாவ, வேணும்னா எடுக்கட்டு, இல்லைன்னா தொலைக்கிட்டு.
விடிஞ்சா எல்லாம் பூ வைக்கிறதுக்கு வந்துருவாவ. மொத தடவை உன்னை பார்க்க போகிறேன். ஏட்டி அங்கே பனிக்குள்ளே என்ன செய்கிறா? ரொம்ப நேரம் முழிச்சிருக்காத, போய் தூங்கு போ. காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல. ஆ இந்தா போகிறேம்மா.
உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். ஏ சம்பனாத்து சரக்காத்து மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்கம் பூரா. மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்கம் பூரா.